நடிகர் விஜய் இன்றைக்கு தொடங்கியிருக்கும் கட்சியின் பெயர், 3 பக்க அறிக்கையை அவர் கையெழுத்திட்டு வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் சொல்லியிருக்காரு, கமலஹாசன் செய்த தவறை தான் செய்துவிடக்கூடாது என்ற ரஜினிகாந்தையும் ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டார். என்னன்னா, ரஜினிகாந்த் வந்து சர்வே எடுத்திருக்கார் தமிழ்நாடு ஃபுல்லாக. அந்த சர்வேல அவருக்கு கிடைச்ச result, this is the right time to enter politics அப்படிங்கிறது விஜய் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில். ஊழல் இதில் வந்து முதல்ல சொன்னது திமுக எதிர்ப்பு. ஆனால் உண்மையில் பிஜேபியை எதிர்க்கும் மனநிலையில் விஜய், பிஜேபியும் விஜயும் போட்டிருக்கிற அண்டர் கிரவுண்ட் டீலிங். விஜயை உட்கார வைத்து ஒரு கைதியை போல அழைத்து வந்து விசாரணை நடத்தினாங்க. அங்கே தான் வந்து ரகசியம் இருக்குது. அது என்னன்னா, என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். திரைக்கூத்து நேயர்களே, தமிழக வெற்றி கழகம் இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டோட ஹாட் டாபிக். நடிகர் விஜய் இன்றைக்கு பிப்ரவரி 2ஆம் தேதி தொடங்கி இருக்கும் கட்சியின் பெயர் தமிழக வெற்றி கழகம். நான் ஏற்கனவே ஒரு சேனலில் பேசியிருக்கேன். விஜய் இந்த எம்பி எலெக்ஷனில் நேரடியாக களம் இறங்க மாட்டார். அவர் சட்டமன்ற தேர்தலில், அதாவது 2026ஆம் ஆண்டு நடக்க இருக்கும் தமிழக சட்டமன்ற தேர்தலில் தான் நேரடியாக களம் இறங்குவார் என்று நான் ஏற்கனவே பேசியிருந்தேன். அது இன்று உண்மையாகி இருக்கிறது. விஜய் இன்றைக்கு ஒரு 3 பக்க அறிக்கையை அவர் கையெழுத்திட்டு வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் சொல்லியிருக்காரு, இந்த ஆண்டு ஏப்ரல் மே மாதங்களில் நடக்க இருக்கிற எம்பி எலெக்ஷனில் எமது கட்சி பங்கேற்காதுன்னு சொல்லியிருக்காரு. 2026ஆம் ஆண்டு நடக்க இருக்கும் சட்டமன்ற தேர்தலில் பங்கேற்று தமிழக அரசியலில் அடிப்படை மாற்றத்தை உருவாக்குவதே எமது குறிக்கோள் அப்படின்னு சொல்லியிருக்கார். அவர் ஏன் இந்த எம்பி எலெக்ஷனில் களம் இறங்கவில்லை என்பதை இங்கேயும் தெரிவிக்கிறார். கமலஹாசன் செய்த தவறை தான் செய்துவிடக்கூடாது என்ற படிப்பினை எடுத்துக்கிட்டார் கமலஹாசன் கிட்ட இருந்து. என்னன்னா, கமலஹாசன் மக்கள் நீதி மய்யம் கட்சியை தோற்றுவித்த பிறகு அவர் முதன் முதலில் பங்கேற்றது 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில். நாடாளுமன்ற தேர்தல்னு சொன்னாக்கா அது யார் மத்திய அரசை ஆட்சி செய்யணும், யார் பிரதமர் ஆகணும் அப்படிங்கிறத முடிவு செய்கிற தேர்தல். இப்போது 2019 கமலஹாசன் கட்சி தொடங்கின உடனே அவர் எம்பி எலெக்ஷனில் போட்டியிட்டதுனால கமலஹாசன் பிரதமர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மக்கள் நீதி மய்யம் மத்திய அரசை ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதனால் மக்கள் என்ன நினச்சிட்டாங்க, பிஜேபியா காங்கிரஸா, எந்த கட்சி பிஜேபியை ஆதரிக்குது, எந்த கட்சி காங்கிரஸ் ஆதரிக்கிறது அப்படிங்கிற அடிப்படையில் ஓட்டு போட்டிருக்காங்க. இதனால் என்ன ஆயிடுச்சு, கமலஹாசன் கட்சி இதை விட அதிகமாக ஆதரவை பெற்றிருக்க வேண்டிய ஒரு கட்சி அரசியல் கணக்கீடுகளின்படி. ஆனால் அந்த கட்சி அந்த தேர்தலில் பெற்றது வெறும் 8% வாக்குகள் மட்டுமே. ஸோ எல்லா மக்களும் என்ன எதிர்பார்த்துருந்தாங்க, கமலஹாசன் இவ்வளோ பெரிய நடிகர், ரஜினிகாந்துக்கு அடுத்த நிலையில் இருக்கிறவர், அவர் கட்சினாக்கா அது வந்து ஒரு 15% வாக்குகளை தாண்டும் முதல் தேர்தலிலேயே அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்தில் வெறும் 8% ஓட்டு மட்டுமே வாங்கினதுனால கமலஹாசன் கட்சியின் மவுசு குறைஞ்சி போச்சு. இப்போ என்ன ஆச்சு, 2021 சட்டமன்ற தேர்தலிலும் மக்கள் நீதி மய்யம் கட்சி போட்டியிட்டது. முன்ன 8% வாங்கின கமலஹாசன் கட்சி இந்த சட்டமன்ற தேர்தலில் வெறும் 4% குறைஞ்சு போச்சு, பாதிக்கு பாதியாக குறைஞ்சு போச்சு. ஸோ தன்னுடைய கட்சிக்கும் அதே கதி வந்துவிடக்கூடாது என்பதை ஒரு அரசியல் விமர்சகர் ஒருத்தர், தொலைக்காட்சி வாதங்களில் அடிக்கடி காணக்கூடிய ஒரு அரசியல் விமர்சகர், அவரும் மற்ற சிலரும் விஜய் கிட்ட எடுத்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் முதல் போட்டியிடும் தேர்தல் வந்து எம்பி எலெக்ஷனாக இருந்தாக்கா உங்கள் கட்சிக்கு மவுசு குறைஞ்சிரும் அப்படின்னு கமலஹாசனை முன்னுதாரணமாக சொல்லி எடுத்து சொன்னதுனால அவர் இந்த எம்பி எலெக்ஷனில் போட்டியிடவில்லை. ரஜினிகாந்தையும் ஒரு முன்னுதாரணமாக ஒரு படிப்பணியாக எடுத்துக்கொண்டார். என்னன்னா, ரஜினி உச்ச நட்சத்திரமாக திரையுலகில் நம்பர் 1 ஸ்டாராக இருந்த காலத்தில் அவருக்கு முதுமை வராமல் இருந்த அந்த நேரத்திலேயே அவர் கட்சி தொடங்கி இருந்தால் ஒரு வெற்றி கிடைத்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் ரொம்ப தாமதமாக அவர் 2018-19 ஆண்டு வாக்கில் தான் வந்து கட்சி தொடங்க போறதாக அறிவிச்சாரு. ஆனால் அவருடைய ரஜினிகாந்த் வந்து சர்வே எடுத்திருக்கார் தமிழ்நாடு ஃபுல்லாக. அந்த சர்வேல அவருக்கு கிடைச்ச ரிசல்ட்டு அவருடைய நம்பிக்கை பல்ஸை குறைச்சிடுச்சு. 10% வாக்கு கூட வந்து கிடைக்காது, 10% கம்மியான ஓட்டு தான் கிடைக்கும் அப்படின்னு சர்வே ரிசல்ட்லாம் வந்துடுச்சு. இதை பார்த்துட்டு தான் ரஜினி நாம் வந்து கட்சி தொடங்கி நமக்கு இருக்கிற மிகப்பெரிய இமேஜை வந்து நாமளே கெடுத்துக்க வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் வந்து அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொல்லி ஒதுக்கிட்டார். ஸோ விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் இன்னைக்கு தமிழ் சினிமாவின் நம்பர் 1 ஸ்டாராக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் 180 கோடி சம்பளம் வாங்கக்கூடிய ஒரே நடிகர் என்று சொல்லலாம். ரஜினியும் கூட அந்த அளவுக்கு வாங்குவதாக சொல்கிறார்கள். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு உச்ச நட்சத்திரமாக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இப்போதும் அவர் வந்து ஒரு இளமையோடு தான் இருக்கிறார். எனவே this is the right time to enter politics அப்படிங்கிறது விஜயோட ஒரு தீர்க்கமான முடிவு. இந்த அறிக்கையில் படித்து பார்த்தீங்கன்னா, விஜய் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில் ஊழல் நிர்வாக சீர்கேடுகளை எதிர்க்க வேண்டியிருக்கிறது. இன்னொரு பக்கம் சாதி மதங்களால் நம்மை பிளவுபடுத்தும் பிளவுவாத சக்திகளையும் முறியடிக்க வேண்டியிருக்கிறது. அதுக்காக நான் கட்சி தொடங்குறேன் அப்படின்னு அவர் எழுதியிருக்காரு. இதில் முதல்ல சொன்னது திமுக எதிர்ப்பு, இரண்டாவது சொன்னது பிஜேபி எதிர்ப்பு என்றுதான் பலரும் அதுக்கு ஒரு இன்டர்பிரட்டேஷன் கொடுக்குறாங்க. ஆனால் உண்மையில் பிஜேபியை எதிர்க்கும் மனநிலையில் விஜய் இல்லை. அதற்கு நான் வைக்கிற ஒரு தெள்ள தெளிவான வாதம் என்னன்னா, உண்மையில அவருக்கு பிஜேபியை மறைமுகமாக ஆதரிக்கும் திட்டம் இல்லை என்று சொன்னால் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு எதற்காக இப்போதே கட்சியை தொடங்க வேண்டும்? இப்போ என்ன சொல்லியிருக்கார், கட்சியினுடைய கொள்கைகள் செயல் திட்டங்களை கூட இப்போ அவர் வெளியிடலை. நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகுதான் கட்சியின் கொள்கைகள், செயல் திட்டங்கள், கொடி, சின்னம் ஆகியவற்றை பொதுக்குழுவில் கூடி முடிவெடுத்து அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகே இந்த கட்சி அறிவிப்பை கூட அவர் வெளியிட்டிருக்கலாமே, ஏன் இப்பவே வெளியிட்டார்னா அதில் தான் ஒரு பல பேருக்கும் தெரியாத அரசியல் சூட்சுமம் இருக்கிறது. அதை திரைக்கூத்து சேனல் நேயர்களுக்கு முதன்முறையாக நான் அரசியல் விமர்சகனாகவும் இருக்கும் வித்தகன் சேகர் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். என்னன்னா, பிஜேபியை மறைமுகமாக ஆதரிப்பதற்கு அவர் முடிவெடுத்து விட்டார். இப்போ வெறும் நற்பணி இயக்கமாக இருக்கும்போது அதை செய்வது கடினம். ஆனால் அப்படி செய்தால் மற்ற கட்சியில் இருக்கிறவங்க விஜய் சொல்றதை கேட்க மாட்டாங்க. திமுகவிலையோ காங்கிரஸ்லேயோ பிஜேபியிலையோ அதிமுகவிலையோ இருக்கிறவங்க நற்பணி இயக்கமாக இருக்கும்போது அவர் சொல்வதை கேட்டு அதன்படி ஓட்டு போட மாட்டாங்க. ஆனால் இவரே ஒரு கட்சியை தொடங்கின பிறகு இவர் மூலமாக, இவருக்கு தளபதியாக இருக்கும் புஸ்ஸி ஆனந்த் மூலமாக மாவட்ட விஜயினுடைய கட்சி தமிழக வெற்றி கழகம் கட்சியின் மாவட்ட செயலாளர்களுக்கு ஒரு உத்தரவு போகும். மாவட்ட செயலாளர்கள் அந்த உத்தரவை தனக்கு கீழே இருக்கிற கிளை கழக செயலாளர்களுக்கு பிறப்பிப்பாங்க. இப்படியாக கட்சியின் அடிமட்ட தொண்டன் வரைக்கும் அந்த உத்தரவுகள் சீராக போய் சேரும், சரியாக அவன் வாக்களிப்பான். அதாவது பிஜேபிக்கு வாக்களிக்க சொல்லி. இதுதான் பிஜேபியும் விஜயும் போட்டிருக்கிற அண்டர் கிரவுண்ட் டீலிங். இது போல பிஜேபியை ஆதரிக்க வேண்டிய தேவை விஜய்க்கு என்ன வந்தது என்று கேட்கலாம். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், விஜய் ஷூட்டிங்ல நெய்வேலியில் இருக்கும்போது வருமான வரித்துறை அதிகாரிகள் அங்க ஷூட்டிங்க்கு போய் விஜய் கையில இருந்த போனை தாங்க வாங்கிக்கிட்டு அவரை விசாரணைக்கு கூப்பிட்டுருக்காங்க. அவர் என்னுடைய காரிலேயே சென்னைக்கு விசாரணைக்கு வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இல்லை இல்லை, நீங்க எங்களுடைய கார்ல தான் வரணும்னு சொல்லி வருமான வரித்துறையினுடைய காரில் இரண்டு பக்கமும் இரண்டு அதிகாரிகள் உட்கார்ந்து கொண்டு நடுவில் விஜயை உட்கார வைத்து ஒரு கைதியை போல அழைத்து வந்து விசாரணை நடத்தினாங்க. இது சினிமா லாங்குவேஜில் சொல்லணும்னாக்கா ஒரு ட்ரெய்லர் தான். மத்திய அரசு நினைத்தால் என்ன செய்ய முடியும் என்பதற்கு இது ஒரு ட்ரெய்லர் விஜய்க்கு காமிச்சிருக்காங்க. இது வரைக்கும் விஜய் கிட்டையும் விஜய் வீடு, விஜய் அலுவலகங்கள் எல்லா இடத்துலையும் வந்து வருமான வரித்துறை சோதனைகள் மட்டும்தான் நடந்திருக்கே தவிர இதுவரைக்கும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் விஜய் கிட்ட நெருங்கவில்லை. அதை நீங்கள் முக்கியமாக நோட் பண்ணணும். என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் எப்போ உள்ள நுழையும்னா, ஒருவர் தான் வரி கட்டாமல் ஏய்ப்பு செய்த பணத்திலிருந்து வேறொரு தொழில் தொடங்கி அந்த தொழில் மூலமாகவும் லாபங்களை ஈட்டி இப்படியாக தன்னுடைய பொருளாதாரத்தை அவர் ரகசியமாக வளர்த்து கொண்டிருந்தால், விரிவுபடுத்தி கொண்டிருந்தால் அப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் உள்ள வரும். விஜய் இதுவரைக்கும் தான் சம்பாதித்த, நடித்து சம்பாதித்த பணத்தை வேறு தொழில்களில் முதலீடு செய்திருக்கிறாரா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் செய்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. எங்கேயாவது சினிமா தேட்டர் வாங்கியிருக்கலாம், பினாமி நேமில் வாங்கியிருக்கலாம், கல்யாண மண்டபம் கட்டியிருக்கலாம், மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் கட்டியிருக்கலாம், என்ன வேணால் முதலீடு செய்திருக்க வாய்ப்பு இருக்குது. இது பிஜேபி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் அனுப்பி விசாரிச்சாங்கன்னா இடிக்கு அதிகமான பவர்ஸ் இருக்குது சட்டத்தில். இதை நீங்கள் வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி கேஸில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. வருமான வரித்துறைக்கு ஒரு நபரை கைது செய்கிற அதிகாரம் கிடையாது. ஆனால் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு ஒரு நபரை கைது செய்கிற அதிகாரம் இருக்கிறதுன்னு கோர்ட்டே தீர்ப்பு சொல்லிடுச்சு. ஸோ விஜய் வேறு தொழில்களில் முதலீடு செய்திருந்து அதை விசாரிக்கிறதற்கு இடி அனுப்பிட்டாங்கனாக்கா விஜய்க்கு இன்னும் சிக்கலாயிடும். ஸோ இந்த மாதிரியான காரணங்களால் மத்திய அரசுக்கு பணிய வேண்டிய கட்டாயம் விஜய்க்கு இருக்கிறது. சரி, மத்திய அரசை இது போல வந்து மறைமுகமாக ஆதரித்தால் என்ன நன்மைகள் விஜய்க்கு கிடைக்கக்கூடும்? அங்கே தான் வந்து பிஜேபி அண்டு விஜய்யுடைய டீலிங் ரகசியம் இருக்குது. அது என்னன்னா, நீங்கள் இந்த தேர்தலில் எங்கள் கட்சிக்கு பிஜேபிக்கு மத்தியில் ஆட்சிக்கு வர்றதுக்கு மறைமுகமாக உதவி பண்ணுங்க, அதுக்கு இன் ரிட்டர்னாக கைமாறாக நாங்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் உங்கள் கட்சி ஜெயிப்பதற்கு நாங்கள் மறைமுகமாகவும் நேரடியாகவும் ஆதரவு தருவோம். இதுதான் பிஜேபி விஜய்க்கு கொடுத்திருக்கிற டெய்லி. இந்த இடத்துல நான் இன்னொன்னையும் முக்கியமாக சொல்ல, அடிக்கோடிட்டு சொல்ல விரும்புகிறேன். இந்த 2024 பிஜேபி மூன்றாவது முறையாகவும் மத்திய ஆட்சியை பிடிக்குமானால் அதன் பிறகு இந்திய ஜனநாயகத்தின் முகமே மாறக்கூடும். இதை நான் இந்த அளவுக்கு தான் சொல்ல முடியும், இதுக்கு மேலே நான் விரிவாக சொல்ல முடியாது. புத்திசாலிகளான நேயர்கள் நீங்களே நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படிங்கிறத ஊகித்து புரிந்து கொள்ளலாம். எனவே இதெல்லாம் விஜய்க்கு தெரிந்துதான் இருக்கிறது. அவ்வளவு பவர்ஃபுல்லாக ஆட்சிக்கு வரக்கூடிய ஒரு கட்சியை நாம் பகைத்து கொண்டால் இங்கே நம்மால் தொழில் செய்யவோ அரசியலில் சாதிக்கவோ முடியாது என்பது விஜய்க்கு தெரிந்திருக்கிறது.
மேலும் ரஜினிகாந்த் பிஜேபிக்கு ஆதரவாளராக அவ்வப்போது தன்னை காட்டிக்கொள்வதனாலேயே அவருக்கு தாதா சாஹேப் பால்கே விருது கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரதமரிலிருந்தும், அதாவது பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோருக்கு நெருக்கமானவராக, வேண்டப்பட்டவராக ரஜினிகாந்த் இருக்கிறார். எனவே அவருக்கு எந்த விதமான ஒரு ஆபத்தும் தீமையும் நேராத வண்ணம் அவர்களால் பாதுகாக்க முடியும். இதுபோல தானும் மத்திய ஆட்சிக்கு, பிஜேபி ஆட்சிக்கு வேண்டப்பட்டவனாக ஆகிட்டாக்கா தாதா சாஹேப் பால்கே விருது அளவுக்கு இல்லைனா கூட அட்லீஸ்ட் பத்ம விருதுகளாவது தான் வாங்க முடியும். பத்மஸ்ரீ, பத்மபூஷன் என்றெல்லாம் சொல்கிறார்கள் இல்லையா, அந்த மாதிரி பத்ம விருதாவது தானும் வாங்க முடியும் என்பது விஜய்க்கு தெரிந்திருக்கிறது. இது போன்ற காரணங்களால் தான் அவர் கட்சியை எம்பி எலெக்ஷனுக்கு பின்னாடி அறிவிக்காம எம்பி எலெக்ஷனுக்கு முன்னாடியே அறிவிச்சிருக்காரு. இன்னொன்றும் கவனியுங்கள், விஜய் இன்று பிற்பகலில்தான் தன்னுடைய கட்சி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அவர் வெளியிட்ட ரொம்ப சூட்டோடு சூடாகவே மற்ற கட்சி தலைவர்கள் யாரும் அதை பற்றி கருத்து சொல்வதற்கு முன்பாகவே பாஜகவின் தமிழக தலைவர் அண்ணாமலை விஜயை வாழ்த்தி அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். எனவே இனி வரும் காலங்களில் அரசியல் சார்ந்த விஜயின் மூவ்ஸ் எந்த மாதிரி இருக்கும் என்பதையும் நீங்கள் விரும்பினால் உங்களுக்கு தெரிவிக்க காத்திருக்கிறேன். இந்த விஜயின் அரசியல் கணக்குகள் பலிக்குமா, எந்த அளவுக்கு பலிக்கும் என்பதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் நண்பர்களே. மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.